நீ பார்த்து எந்த ஊரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரி கருப்பசாமி மறுபடியும் நீலக்கவுண்டம்பாளையம் போயிடுச்சு.
நீலக்கவுண்டம்பாளையம்.
சரிப்பா. சரி, வாகனம் தான் கரெக்டாக கருப்பசாமி அமைச்சு கொடுக்க முடியல. டிக்கெட்டு கிழிக்கிற வேலையாவது எனக்கு ஒழுக்கமா அது கிடைக்குமா கிடைக்காதா? கண்ட்ராக்டர் வேலை வேணுமா? முதல்ல வேலை செஞ்சோம், இப்போ வேலை இல்லை. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், அமையுமா அமையாதா? அப்படித்தானே? சரி, போய் காலில் விழுந்துட்டோம். ஓடு. சரிப்பா, இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு நாளில் நீ அதுக்கு உண்டான மாற்றம் கண்டிப்பாக கிடைச்சிடும். நீ அதுக்கு உண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. வாழ்க்கையில தான் ஏமாந்து போயிட்டேன். அதனால் தொழிலையும் ஏமாற்றம் வருமா அப்படின்னு ஏமாற்றம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாகவே உனக்கு கண்ட்ராக்டர் வேலை கரெக்டாக உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் அதெல்லாம் சொல்ல வரல. முப்பத்தஞ்சு நாள் நீ ட்ரை பண்ணு, உனக்கு அதில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நான் அமைச்சு தரேன். இன்னும் நீ செலவு பண்ணுறத பண்ணலையா அதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. நீ போய் பார்த்தீங்கன்னா உனக்கு அதுக்கு உண்டானது அமையணும், உனக்கு அமைச்சு கொடுத்துறேங்கிற. சரியா? இரண்டாவது, உன்னோட குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரி, நியாயமாக பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. நியாயமாக பார்த்தாலும் என்ன கேட்காம புதுசாக உனக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நீ நினச்சாலும் அந்த பிரச்சனை வர்றதுக்கு விட மாட்டேன். அதனால் நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம். இப்போ கேஸுக்கு போகணும்னு ஒரு வாரத்தில், அப்படித்தானே? அதைத்தான் சொல்கிறேன், ஒரு வாரத்தில் போகணும். போகிறதுக்குள்ள எனக்கு நல்ல முடிவாக உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன். அப்படி அமைச்சு கொடுத்த போதும் இல்லை, இந்த டைம் போயிட்டு வா. அதுக்குள்ளே அடுத்த டைம் போகிறக்குள்ள உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து உனக்கு யாருக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினச்சியோ அவளுக்கு கண்டிப்பாக நான் தண்டனை கொடுத்துருவேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கு ஒரு முடிவு இன்றைக்கே பண்ணிடலாம். நான் அமைச்சு தரேன். பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் வாரணாசி பாளையம் பெரிய போய் இன்னும் கார்த்திகை மாதம் வரைக்கும் நடக்கணும்ப்பா. கார்த்திகை மாதம் வரைக்கும் தவறாம இப்போ எப்படி வர்ற அதே மாதிரி தவறாம என்னை வந்து பார்த்துட்டு எனக்கு மாலை வாங்கி போட்டு போ. கார்த்திகை ஜோதி அன்னைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு வாரிசு கொடுத்துட்டு போகிறேன். அடுத்த கார்த்திகை ஜோதி வரும்போது நீ நினச்ச
ரெண்டு பேப்பர் இருக்குது உங்களுக்கு.
மூணு பேர்த்தையும் நான் கருப்பேன் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும் இல்லை.
அவருக்கு முதல்ல ரெண்டாவது உங்க பேப்பர்
நீ நினச்ச மாதிரி நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு தான் கருப்பை வச்சிருப்பேனே தவிர நீ எந்த மருத்துவ செலவுக்கும் போக வேணாம். நான் கூட இருந்து உனக்கு நீ நினச்ச மாதிரி வாரிசு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். அப்படி கொடுத்தா போதும் இல்லை.
அப்படியா? அது எல்லாத்தையும் நான் கருப்பசாமி நான் வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அந்த வசூல் பணத்துக்கு மட்டும் நான் பார்த்துறேன். உப்பு வாரிசுக்கு செஞ்சுருக்கேன். சரி பாதி உள்ளுக்கு சாப்பிடு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா?
எது மொதல் ஒன்று
சரி கருப்பசாமி மறுபடியும் எம்எஸ் நகர் போயிடுச்சு.
எம்எஸ் நகர்.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்த குடும்பத்தை போய் பார்த்ததுல
கழுத்தில் தானே என்ன
மருத்துவ செலவு இந்த வரணுமா வேணாமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது.
இப்போ தான்
அதனால ஆப்ரேஷன் பண்ணாம உனக்கு நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்தா போதும் இல்லை, அதில் எந்த மாற்றமும் வராது. அதனால எந்த வித குழப்பமும் வர வேணாம். இதை சாப்பிடு. இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு போய் ஸ்கேன் பண்ணணும்.
பக்கத்தில் உட்காரு.
மென்று சாப்பிடாதீங்க.
கீழே சிந்தாம பிடிக்கணும். கீழே சிந்தாம பிடி. கையை ஒட்டி பிடி.
சரிப்பா, சரி இந்த அதை குடி. இதை காலையில் பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. பகுதியை வந்து உள்ளுக்கு சாப்பிட்டோம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒருக்காவா, வர்ற அம்மாவாசைக்கு ஒருக்காவா, இப்படி மாற்றி மாற்றி வந்து வாங்கிட்டு போ. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் போய் ஸ்கேன் பண்ணு. அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி மாற்றி அமைச்சு கொடுத்து உனக்கு கத்தி வைக்காம கருப்பை சரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல, அதே போல் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
தம்பி எத்தனை மணிக்கு கூப்பிட போகணும்? நாளைக்கு
இதை கொண்டு போய் வாகனத்தில் வைக்க சொல்லிடுறேன்.
என்கிட்ட எப்போ சொல்லிட்டோம்.
நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன்.